அனைவருக்கும் வணக்கம். நான் ஸ்ரீவித்யா பேசுகிறேன். இப்போ நம்ம பார்க்க போகிற டாபிக் பிரசன்ன ஜோதிடம். இப்போ இந்த பிரசன்ன ஜோதிடம் அப்படின்ற வகுப்பில் பிரசன்ன ஜோதிடம் என்றால் என்ன, பிரசன்ன ஜோதிடத்தினுடைய பயன்பாடுகள் என்ன, ஒன்றுக்கு மேற்பட்ட கேள்விகள் இருக்கும்பொழுது நம்ம என்ன மாதிரி பிரசன்ன ஜோதிடத்தை அணுக வேண்டும், பார்க்க வேண்டும் அப்படின்ற மாதிரி மொத்தம் ஒரு 15ற்கு மேற்பட்ட பிரசன்ன ஜாதகங்களுடன் பல்வேறு வகையான பிரசன்ன ஜோதிடம் சார்ந்த தகவல்களுடனான முழு வீடியோ மற்றும் குறிப்புகளும் பற்றினா இந்த கோர்ஸ் அப்படின்றதுல உள்ளடக்கம் செய்கிறது. விருப்பமானவர்கள் வாட்ஸ்அப்பில் என்ரோல் செஞ்சுக்கலாம்.
பிரசனம் அப்படின்றது ஜோதிடத்தின் ஒரு அங்கமாக விளங்குகிறது. கோல்டுக்கு காரகன் யாரு? குரு. அப்படியே லக்னா பாவம் செப்டம்பர் 6ஆம் தேதியே அந்த குழந்தை கிடைச்சிருச்சு. இப்போ பணம் சார்ந்த கேள்வி கேட்டிருக்காங்களா, அதுக்கு இரட்டைப்படை பாவம் வந்து. இப்போ வீடு வாங்குதல் அப்படின்ற ஒரு கேள்வி பத்து தொடர்பு கொண்டிருக்க சந்திரன். இப்போ 11ஆம் பாவம் தான் அந்த லாப நஷ்ட கணக்கு. இந்த லக்ன பாவம் 12ஆம் பாவம் தொடர்பு கொள்ளாம இருந்துச்சுன்னா ஜாதகர் ஜெயிச்சு அந்த சூழல்கள் அந்த செயல்கள் என்ன லேண்டை விட இந்த லேண்டே நம்ம விற்கலாம். இந்த சம்பவங்கள் அப்படின்றது விரைவில் நடைபெறும். இந்த